ஹலோ வியூவர்ஸுகளா, நம்ம இன்னைக்கு ஆக்ராவில் இருக்கிற ரெட் ஃபோர்ட் வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம delhi யோட ரெட் ஃபோர்ட்டை பார்த்துட்டோம். ஸோ இது வந்து ஆக்ராவுடைய ரெட் ஃபோர்ட். இந்த ஆக்ராவுடைய ரெட் ஃபோர்ட்டு அக்பருடைய காலத்தில் இராணுவ கண்காணிப்பு மையமாக இருந்திருக்கு. இந்த இராணுவத்துக்காக பிரத்யேகமாக ஏற்படுத்தப்பட்ட இந்த ஃபோர்ட்டை ஷாஜகானுடைய காலத்தில் அவருடைய அரண்மனையாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் படிக்கும்போது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, ஷாஜகான் வந்து ஒரு சிறந்த ஆட்சியாளராக அறியப்படலை. வரலாற்று புத்தகங்கள்ல அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ அவர் வந்து எப்போதுமே வந்து ஒரு பட்சமாக தான் வந்து முடிவெடுத்திருக்காரு. அதாவது அவருடைய விருப்பமான மனைவி மும்தாஸுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி தான் அவருடைய ஒவ்வொரு அரசியல் மூவுமே இருந்திருக்கு. ஷாஜகானுக்கு மும்தாஸ் மட்டும் மனைவி இல்லை, வேறு சில மனைவிகளும் இருந்திருக்காங்க. ஸோ எல்லாரையும் வந்து அவர் ஒரே மாதிரி நடத்தியிருக்கணும். ஆனால் அவர் அப்படி செய்யலை. மும்தாஸ் கை காட்டினவங்களை மட்டுமே வந்து அவர் வந்து அரியணைகளில் அமர்த்தினார். மற்றவங்களையெல்லாம் புறக்கணிக்க ஆரம்பித்தார். இது வந்து அவருடைய மகன் அவுரங்கசீப்புக்கு நீண்ட கால கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதெல்லாம் தெரியாமல் ஷாஜகான் என்ன பண்ணிட்டாரு, அவுரங்கசீப்புட்ட அந்த இராணுவ அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. ஸோ எப்படி பாகிஸ்தானில் நவாப் ஷெரீப் வந்து முஷரஃபுக்கு இராணுவ ஜெனரல் பதவி கொடுத்தாரோ, அதே மாதிரி இங்கே ஷாஜகான் வேண்டாதவருக்கு இராணுவ பதவியை கொடுத்துருக்காரு. இதனுடைய எண்ட் ஆஃப் ரிசல்ட் என்னாச்சு அப்படின்னாக்கா, அவுரங்கசீப்பே அவருடைய ஃபாதர் ஷாஜகானை கிட்டத்தட்ட 8 வருஷம் இந்த ஆக்ரா ஃபோர்ட்டில் சிறைப்படுத்தியிருக்காரு. ஷாஜகானுடைய இறுதி நாட்கள் இந்த ஆக்ரா ஃபோர்ட்டில் தான் கழிஞ்சிருக்கு. நம்ம மேற் சொன்ன மாதிரி முஷ்ரஃபோட ஆட்சி காலத்தில் தான் நவாப் ஷெரீஃபுக்கு தூக்கு தண்டனையும் விதிக்கப்பட்டது. இவங்களுடைய ஹிஸ்ட்ரியிலேருந்து நம்ம கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னாக்கா, எல்லாரையுமே வந்து சரிசமமாக நடத்தணும். இந்த கோட்டை தான் முகலாயர்கள் காலத்தில் நிதி கருவூலமாக இருந்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, இங்கே தான் வந்து காயின்ஸ் எல்லாம் வந்து அச்சடிச்சிருக்காங்க. இந்த கோட்டைக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, லா கீலா. இங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் தெரியும். இந்த இடத்துக்கும் தாஜ்மஹாலுக்கும் சுமார் 2.5 கிலோமீட்டர் தூரம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஃபோர்ட்டில் கோஹினூர் வைரம் வந்து அந்த காலத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் ஜஹாங்கிரி மஹால். இந்த இடத்த பார்க்குறதுக்கு குவாலியரில் உள்ள மான்சிங் அரண்மனை மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, அந்த அரண்மனையை பார்த்து அக்பர் வெகுவாக பாராட்டினதாகவும் அதை ரெஃபரன்ஸாக வச்சு இந்த இடங்களை வடிவமைச்சதாகவும் சொல்லப்படுது.
சரி வாங்க, இந்த இடங்களை நம்ம பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கடுத்து என்னென்ன இடங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த பால்கனிகள்லேருந்து பார்த்தா நம்ம தாஜ்மஹாலையே நேராக பார்க்குற அந்த வாய்ப்பு இங்கே கிடைக்கும். இந்த இடங்கள்ல தான் ஷாஜகான் வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கார். அவருடைய இறுதி நாட்களில் இங்கேருந்து தான் தாஜ்மஹாலை பார்த்து அவருடைய இறுதி நாட்களை கழிச்சார் அப்படிங்கிற மாதிரியான வரலாறு இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற இந்த இடத்துக்கு பேர் அங்கூரி பாக். அங்கூரி பாக் அப்படின்னாக்கா திராட்சை தோட்டம்னு அர்த்தம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஷாஜகான் வடிவமைத்தது. இந்த இடத்துல அந்த காலத்தில் ஒன்லி அரச பெண்களுக்கு மட்டும் அனுமதி இருந்திருக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஹெரிட்டேஜ் பில்டிங் பேர் காஸ் மஹால். இதுவும் ஷாஜகானால் கட்டப்பட்டது. ஏன் தனித்தனியாக பேர் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே மொத்தம் நிறைய ராஜாக்கள் அவங்கவுங்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்ஸ் இருக்குது.
இந்த காஸ்மஹால்லேருந்தும் தாஜ்மஹாலை ரொம்ப கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்து 2.5 கிலோமீட்டரு தெள்ள தெளிவாக தாஜ்மஹால் நமக்கு தெரியும்.
இந்த ஃபோர்ட்லேருந்து தாஜ்மஹால் தெரிகிறதுலாம் ரொம்ப அபூர்வமான காட்சி.
இந்த இடத்துடைய பேர் ஷா புர்ஜ். இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்க கட்டிடங்களில் எதுவுமே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்களை கொண்ட கட்டிடம். நிறைய ஓவியங்கள், அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட விஷயங்கள்லாம் இந்த இடத்துல அதிகமாக நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடத்துடைய பேர் திவானி ஆம். திவானி ஆம் அப்படின்னா இது வந்து ஒரு கோர்ட்டு மாதிரி ஜஸ்டிஸ் வழங்கக்கூடிய இடம். இந்த இடத்தினுடைய பேர் வந்து மோடி மஸ்ஜித். ஸோ வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களை கவர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நீங்களும் லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மக்களே.